அதிமுகவிலே முதல்வர் வேட்பாளர் திடீர் மாற்றம், அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்துடைய முதல்வர் வேட்பாளராக, அதாவது அதிமுகவுடைய முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி தான் இருக்க போகிறார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். ஆனால் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி என்பது அமைந்திருக்கிறது. அந்த கூட்டணியிலே முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற முடிவுகள் இன்னும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி, அதிலும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை பயன்படுத்துவதற்கு கூட பாத்தீங்க அப்படின்னா பாஜக உள்ளிட்ட கட்சிகள் மறுப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய இடங்கள்ல அமித்ஷா அவர்கள் கூட நமது எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை தவிர்த்து கொண்டிருக்கிறார். அடுத்த முதலமைச்சராக எங்கள் கூட்டணியிலே முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி தான் இருப்பார் அப்படிங்கிற வார்த்தையை இதுவரைக்கும் சொல்லாமல் தவிர்த்து கொண்டிருக்கூடிய இந்த சூழ்நிலையிலே நமது CV சண்முகமுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாஜக புதிதாக ஒரு முடிவை எடுத்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி. தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மூத்த நிர்வாகியுடன் நெல்லையில் உள்ள அவரது இல்லத்திலே நேற்று ஆலோசனை என்பது நடந்தார். இதில் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக அமைப்புச் செயலாளர் KV Vinayagam, Kesava Vinayagam, மாநில பொதுச் செயலாளர் பொன் பாலகணபதி உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் பங்கேற்றார். ஆலோசனை தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் அளித்த பேட்டியிலே அதிமுக MP CV சண்முகத்தை சந்தித்ததில் வியப்பு எதுவும் இல்லை. சென்னையிலிருந்து திருச்சி வரும் வழியில் அவர் வீட்டில் இருப்பதாக அறிந்து நேரிலே சந்திப்பு நடத்தினேன். இது சிறப்பு வாய்ந்த சந்திப்பாக இருக்கலாம். முதலமைச்சர் வேட்பாளர் கூட்டணிகள் குறித்து உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் டிசம்பர் மாதத்திலே பதில் கிடைக்கும் என கூறியிருக்கிறார். கூட்டணியை வைத்து மட்டும் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள், ஆனால் கூட்டணி அவசியம். 1980ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல், அதே போல் 2001ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் உள்ளிட்ட பல தேர்தல்களில் கூட்டணியும் மீறி வெற்றிகள் என்பது அமைந்திருக்கிறது. அக்டோபர் 12ஆம் தேதி முதல் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் தொடங்கப்பட இருக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் சாமி தரிசனம் செய்துவிட்டு மதுரையிலே யாத்திரை என்பது நடத்த இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் 1977ஆம் ஆண்டு முதல் எம்எல்ஏவாக அமைச்சராக இருந்து வந்திருக்கிறார். நல்ல அனுபவம் வாய்ந்தவர் என்பதில் சந்தேகமில்லை. கூட்டணி மாறலாம் என கடம்பூர் ராஜு பேசவில்லை, மற்ற கட்சிகள் கூட்டணிக்கு வரலாம் என்றுதான் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நமது நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறார். அதிமுக ஒருங்கிணைப்பு குழப்பம் நீடித்து வரும் நிலையிலே CV சண்முகத்தை நயினார் நாகேந்திரன் சந்தித்திருப்பது அது சிறப்பு வாய்ந்த சந்திப்பாக இருக்கும் அப்படிங்கிறது, அதாவது நமது நயினார் நாகேந்திரன் சொல்லி இருப்பது ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து CV சண்முகத்திற்கு அந்த முதல்வர் வேட்பாளர் வாய்ப்பு என்பது பாஜக கொடுக்க இருக்கிறதோ அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதற்கு முன்பாகவே செங்கோட்டையனுக்கு முதல்வர் வாய்ப்பு தருகிறோம் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையனை கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவிலிருந்து வெளியேற்றிட்டாங்க பாஜக. அடுத்து CV சண்முகத்தை டார்கெட் செய்ய இருக்கிறது. CV Shanmugam ஒன்றும் செங்கோட்டையனை போல, அதாவது அடுத்து என்ன நடக்கப் போகிறது யோசிக்காமல் இருக்கக்கூடிய நபர் என்பது கிடையாது. அவர் நாளும் யோசிக்கக்கூடிய நபர் தான் நமது CV Shanmugam. அடுத்து CV சண்முகத்திற்கு முதல்வர் வேட்பாளர் வாய்ப்பு என்பது கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமான தகவல் எல்லாம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.